இது உங்கள் vanoli thagaval, நான் உங்கள் சபரி. நம்மள நிறைய பேர் கஷ்டப்படும் போது இந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நான் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, இங்கே நாய்படாத பாடுபடுறேன் அப்படின்னு. அந்த பழமொழிக்கும் நம்ம பார்க்க போகிற ஒரு கதைக்கும் தொடர்பு இருக்கு. நாயா பிறப்பாங்களாம், அதுவும் இந்த பாவத்தை செஞ்சா. எந்த பாவம் அது இந்த கதையில பார்க்க போறோம். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ராமர் தன்னுடைய அரசவையில அமர்ந்திருந்தாராம். அப்போ வெளியே ஒரு நாய் பெரும் குரல் எடுத்து குரைச்சு கொண்டிருந்ததா. என்னவென்று தெரிந்து வருமாறு ஒரு காவலனை அனுப்பினாராம் ராமபிரான். அவன் அந்த நாயை துரத்திவிட்டு ராமரிடம் வந்து, காரணமின்றி குரைத்த அந்த நாயை இந்த பகுதியை விட்டே துரத்திட்டேன் அப்படின்னு சொன்னானா. சற்று நேரம் கழித்து மீண்டும் அந்த நாய் குரைக்க அதே காவலன் விரைந்து சென்று அந்த நாயை துரத்தினானா. இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சாம். இதை சிந்தித்தாராம் ராமர். லக்ஷ்மணனிடம், அந்த நாய் தொடர்ந்து குரைக்குது, நீ போய் என்ன காரணம்னு தெரிஞ்சு கொண்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சாராம். லக்ஷ்மணனோ குரைக்கும் நாயை நெருங்கி, உன்னுடைய துயரத்துக்கு காரணம் என்ன சொல் அப்படி என்று கேட்டாராம். அதற்கு அந்த நாய் பேச தொடங்கியதாம். ராமரை வர சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்று கேட்டதாம். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த லக்ஷ்மணன் நாய் சொன்னதை அப்படியே ராமரிடம் கூறினாராம். உடனே ராமர் வெளியே வந்து, எனது ராஜ்யத்தில் காரணமின்றி எவரும் துயரப்படக்கூடாது, ஆகவே நீ எவ்வித தயக்கமும் இன்றி உன் துயரத்தை என்னிடம் சொல் என்று கேட்டாராம் ராமபிரான். அந்த நாய் பணிவுடன் அவரை வணங்கி பேசத் தொடங்கியதாம். என்னை சந்நியாசி ஒருவர் கல்லால் அடித்து காலை உடைத்து விட்டார். அதை முறையிடவே இங்கு நான் வந்தேன். எனக்கு நீதி வேண்டும் என்று வேதனையுடன் கூறியதாம் அந்த நாய். ராமர் கனிவான குரலில், வருந்தாதே, நான் இப்பொழுதே அந்த சந்நியாசியிடம் விசாரிக்கிறேன் என்று கூறி சந்நியாசியை அழைத்து வர உத்தரவிட்டாராம். சற்று நேரத்துக்குள் அந்த சந்நியாசியும் அங்கு வந்து ராமரை வணங்கி நின்றாராம். ராமர் சந்நியாசியிடம், நீங்கள் எதற்காக இந்த நாயை கல்லால் அடித்தீர்கள் என்று விசாரித்தாராம். அதற்கு அந்த சந்நியாசியோ, நான் பிச்சை வாங்கி வரும்பொழுது இந்த நாய் எனது பிச்சை அன்னத்தை தொட முயற்சி செய்தது. அப்பொழுது நான் மிகவும் பசியுடன் இருந்ததால் இந்த நாய் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டது. எனவே அதன் மீது கல்லெறிந்தேன் என்று சொன்னாராம் அந்த சந்நியாசி. ராமர் புன்னகை மாறாத முகத்துடன் அவரை நோக்கி, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த பிராணி. இதனால் தனக்கு தேவையான உணவை சமைக்கவோ உருவாக்கி கொள்ளவோ தெரியாது. பார்க்கும் உணவே சாப்பிடத் தோன்றும். இது ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருப்பது போல இந்த நாய்க்கும் பசி எடுத்ததினால் உங்களுடைய உணவை சாப்பிட முயற்சி செய்தது. இந்த நாயின் விதிப்படி இது தவறல்ல. பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது ஆறறிவு மனிதனுக்கே உண்டான தர்மம்.
நீங்கள் அந்த தர்மத்தை மீறியது மட்டுமல்லாமல் நாயை கல்லால் அடித்து காயப்படுத்தி தவறு செய்துவிட்டீர்கள். உமது செயல் கண்டிப்பாக குற்றமே. எனவே நீங்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் என்று கூறினாராம் ராமபிரான். நாயின் பக்கம் திரும்பிய ராமர், இந்த சந்நியாசி உனக்கு கெடுதல் செய்திருப்பதினால் இவரை தண்டிக்கும் பொறுப்பை உன்னிடமே ஒப்படைக்கின்றேன் என்று சொன்னாராம். நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுகிறேன் என்றும் சொன்னாராம் ராமன். அதற்கு அந்த நாய், இவரை ஒரு சிவாலயத்தில் அதிகார வேலையில் அமர்த்துங்கள், இதுவே நான் அவருக்கு அளிக்கும் தண்டனை என்று சொன்னதாம் அந்த நாய். ராமபிரானும் அதற்கு சம்மதித்து அதற்கான ஆணையை பிறப்பித்தாராம். தனக்கு பெரிய பதவி கிடைத்த சந்தோஷத்தில் சந்நியாசியும் திருப்தியுடன் அங்கிருந்து வெளியேறினாராம். ராமர் அதற்கு சம்மதித்து அதற்கான ஆணையை பிறப்பித்தாராம். தனக்கு பெரிய பதவி கிடைத்த மகிழ்ச்சியில் சந்நியாசியும் திருப்தியுடன் அங்கிருந்து வெளியேறினானாம். நாயும் மனநிறைவுடன் அங்கிருந்து சென்றதாம். இதை பார்த்து கொண்டிருந்த மக்கள் வியப்புடன் நின்றார்களாம். அன்னத்துக்கு அலையும் அந்த சந்நியாசிக்கு இது அதிர்ஷ்டமே, தண்டனை அல்ல. இதனால் அவர் மேலும் சுகமடையப் போகிறார். இது எப்படி தண்டனையாகும் என்று மக்கள் ராமபிரானிடம் கேட்டார்களாம். அனைத்தும் அறிந்த ராமர் நாயிடமே இதை கேட்டு தெரிந்து கொள்வோம் என்று அந்த நாயை திரும்பவும் அழைத்து வருமாறு தன் காவலாளியிடம் கூறினாராம். நாயும் வந்ததாம். இப்பொழுது நாயிடம் அதே கேள்வியை மக்கள் கேட்டார்களாம். அதற்கு அந்த நாய், சிவாலயத்தில் அதிகாரி வேலை என்று அந்த சந்நியாசிக்கு நான் அளித்தது முள்ளின் மேல் நிற்கின்ற ஒரு பணி. சிவாலய மடம், கிராமம் போன்றவற்றில் தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை ஆகியோரின் செல்வத்தை அபகரிப்பவர்கள், அரசன் அவருடைய வீட்டில் இருந்து கொண்டு அங்கு வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணரின் உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள் ஆகியோர் மறுஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாக பிறப்பார்கள். சென்ற பிறவியில் நான் தவறு இழைத்த ஒரு மடாதிபதியாக இருந்ததினால்தான் இப்பொழுது நான் நாயாக பிறவி எடுத்துள்ளேன். எனவேதான் சந்நியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னேன். இந்த ஜென்மத்தில் எனது பசிக்கு உணவு தராமல் தவறு செய்த சந்நியாசி சிவபணியில் இருந்து நல்ல விதமாக பணியை செய்தால் என்னை அடித்த பாவம் தீர்ந்து நன்மை அடைவார். ஆசையின் காரணமாக ஏதேனும் தவறு செய்தால் மீண்டும் பாவம் செய்து நாயாக பிறப்பார் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பியதாம். அங்கு கூடியிருந்த அனைவரது சந்தேகமும் தீர்ந்ததாம்.
சிவாலய மடம், அரசு நிர்வாகம் போன்ற பதவியில் இருப்பவர்கள் தவறு செய்யக்கூடாது. பசு, அந்தணர், ஆதரவற்றோர் ஆகியோரின் செல்வத்தின் மேல் ஆசைப்படக்கூடாது. அரசனை காண வரும் யாசகர்களை தடுக்கக்கூடாது. உண்மையான அந்தணர்களின் பொருளை அபகரிக்க கூடாது. இந்த மாதிரி பாவங்களை செய்பவர்கள் அடுத்த ஜென்மத்திலும் செய்யும் பாவங்களுக்கு ஏற்ப நாயாக பிறப்பெடுப்பார்களாம். அதனால் முடிந்த அளவுக்கு சிவாலய மட பணியில் இருப்பவர்கள் நிர்வாகத்தில் மட்டும் தன்னுடைய கவனத்தை செலுத்தவும், ஆசையின் காரணமாக சிவாலய பொருட்களை அபகரிக்க கூடாது. இந்த கதை உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.